நமது தேர்தல் களம் 2011 வலைபூவில் தொடர்ச்சியாக 2011 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி நடைபெறும் நிகழ்வுகளை செய்திகளாகவும் தேர்தல் குறித்தான ஆய்வுக் கட்டுரைகளையும் பதிந்து வருகிறோம். இதன் அடுத்த கட்டமாக தேர்தலில் பங்கேற்காமல் இந்த அரசியல் சூழலில் மக்களுக்காக இயங்கி வரும் அமைப்புகளின் தேர்தல் நிலைப்பாடு குறித்து அறிய இருக்கின்றோம். அதன் முதற்கட்டமாக தமிழக அரசியல் களத்தில் நீண்ட காலமாக மக்கள் விடுதலைக்காக ஒரு சமரசமற்ற போராளியாகவும் ஒரு தேர்ந்த அரசியல் ஆய்வாளராகவும் தன் வாழ்க்கையை இந்த போராட்டங்களுக்காகவே வடிவமைத்துக் கொண்டவரான தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தியாகு அவர்களை சந்திப்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
வரும் சட்டமன்ற தேர்தலில் உங்கள் நிலைப்பாடும் செயல்பாடும் என்ன?
சட்டமன்ற தேர்தல் என்பது உண்மையில் சட்டம் இயற்றுகிற இறைமை கொண்ட ஒரு மன்றத்திற்கான தேர்தல் அல்ல. இது ஒரு விரிவடைந்த நகராட்சி அல்லது மாநகராட்சி தேர்தலை போன்றது. இதன் வழியாக தேர்ந்தெடுக்கப்படுவது உண்மையான அரசும் அல்ல. எனவே சட்டமன்றம் என்பதும் தமிழக அரசு என்பதும் தவறாக தரப்பட்டிருக்கிற பெயர்கள், மக்களை தவறான மயக்கத்தில் ஆழ்த்தக்கூடிய பெயர்கள். எனவே அரசதிகாரத்திற்கான போராட்டத்தில் நாம் தமிழ் மக்கள் சார்பில் ஈடுபட்டிருக்கிற பொழுது அந்த போராட்டத்தை திசை திருப்புவதற்கு வழி செய்யக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம். எங்களுடைய அடிப்படை உத்தி இதை புறக்கணிப்பதும் இதற்கு மாற்றாக போராடுமாறு மக்களுக்கு அறைகூவல் விடுப்பதும் தான் எங்களுடைய யுக்தியாகும்.
கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் ஒற்றை கட்சி பெரும்பான்மை பெற முடியவில்லை. இதற்கு காரணம் என்ன?
தமிழ் மக்கள் நேர்வகையாக வாக்களிப்பது என்பது அநேகமாக எப்போதும் இல்லை. அவர்கள் ஒரு தலைமையை, ஒரு கட்சியை தோற்கடிப்பதற்காக இன்னொரு கட்சிக்கு வாக்களிப்பதுதான் வழக்கம். இது எதிர்வகை வாக்களிப்பு, நெகட்டிவ் ஓட்டிங். இப்போது பெரிய கட்சிகளைப் போலவே பல்வேறு சிறிய கட்சிகள், பகுதி நலன்களை பிரதிபலிக்கக்கூடிய கட்சிகள் உருவாகி இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக வெகு மக்கள் அனைவரையும் சுதந்திர போராட்ட காலத்தில் காங்கிரஸோ அல்லது 67 ஒட்டிய காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகமோ தங்களுக்கு ஆதரவாக திரட்டியது போல் நேர்வகையில் மக்களை திரட்டுவதற்கான அரசியல் கொள்கை நடைமுறை எந்த அரசியல் கட்சியிடமும் இல்லை. எனவேதான் மக்கள் பகுதி பகுதியாக பிரிந்து நிற்பதன் அடையாளமாக ஒரு கட்சி என்பது பெரும்பான்மை பெற முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. இந்திய அளவில் எடுத்துக்கொண்டோம் என்றால் இந்திய தேசியம் என்பதனுடைய காலம் முடிவடைந்து விட்டதால் அது வழக்கொழிந்து காலாவதியான ஒன்று என்ற காரணத்தினால் இந்திய தேசியத்தை அடிப்படையாக கொண்டு அனைத்திந்திய அளவில் இயங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி கூட இல்லை. பிராந்திய கட்சி, வட்டார கட்சி, மாநில கட்சி என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் இயங்கும் கட்சிகள் என்று காங்கிரஸையும் பாரதிய ஜனதா கட்சியும் சொல்ல முடியுமே தவிர அந்த கட்சிகளும் கூட அனைத்து இந்திய கட்சிகள் என்ற நிலை மறைந்து விட்டது. எனவேதான் தில்லியிலும் ஒரு கூட்டணி ஆட்சி ஏற்படக்கூடிய சூழல் உருவாகிறது. ஆனால் தனி கட்சி என்றாலும் கூட்டணி என்றாலும் அரசின் கொள்கைகள் அடிப்படையில் தான் அந்த அரசின் தன்மையை நாம் வரையறுக்க முடியும். கூட்டணியில் ஒரு சில இடதுசாரி கட்சிகள் இடம்பெறுவதால் அது இடதுசாரி அரசு ஆகிவிடாது. கூட்டணியில் சில மாநில கட்சிகள் இடம்பெறுவதால் அது கூட்டாட்சி ஆகிவிடாது. இதை அடிப்படையாக வைத்து பார்க்கிற பொழுது தமிழ் மக்களின் கோணத்திலிருந்து அவர்களது அடிமை நிலை நீங்க வேண்டும், தமிழ் மக்களுடைய அடிப்படை நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோணத்திலிருந்து நாடாளுமன்ற தேர்தல் வழியாக சாதிப்பதற்கு எதுவும் இல்லை.
இப்போதுள்ள சூழலில் இலவச திட்டங்கள், 1 ரூபாய் அரிசி, காப்பீட்டு திட்டம் போன்ற பல்வேறுபட்ட திட்டங்கள் அரசின் சாதனைகளாக காட்டப்படுகிறது. இது எந்த அளவுக்கு தேர்தலில் பிரதிபலிக்கும்?
தேர்தலில் எந்த அளவுக்கு பிரதிபலிக்கும் என்பது மக்களிடம் காணப்படுகிற உணர்வு நிலையை பொறுத்தது. ஆனால் இதற்காக நாம் மக்களை பழிப்பதாக பொருள் இல்லை. போதை இலவசம், இலவசம் போதை, இந்த இரண்டு வகையிலும் இது நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் நேரத்தில் நீங்கள் சாராயக் கடைகளில் விற்பனை பன்மடங்காக அதிகரிப்பது என்பது வாக்காளர்களுக்கு, கட்சி தொண்டர்களுக்கு அது தாராளமாக வழங்கப்படுவதை காட்டும். இலவசமாக எதை கொடுத்தாலுமே அது ஒரு போதை மயக்கத்தை மக்களிடம் உண்டு செய்கிறது. நாம் இங்கு கூர்மையாக பார்க்க வேண்டியது என்னவென்றால், ஒரு மாநில அரசுக்கு அதன் கீழ் இருக்கிற மக்களின் வாழ்க்கை நிலையை மேம்படுத்த விரும்பினாலும் மேம்படுத்துவதற்கான கொள்கைகள் இல்லை. இடதுசாரி அரசுகள் ஒரு காலத்தில் கேரளத்திலும் மேற்கு வங்கத்திலும் நிலச்சீர்திருத்தங்களை செயல்படுத்துவது, உள்ளாட்சி அமைப்புகளை மேம்படுத்துவது, அரசு தலையீட்டின் மூலம் சந்தையின் அராஜகத்தை கட்டுப்படுத்துவது என்று பல்வேறு முயற்சிகளை எல்லாம் எடுத்து பார்த்தார்கள். ஆனால் இறையாண்மை இல்லாத இந்த மாநில அரசுகளை கொண்டு இவற்றில் எதையும் உருப்படியாகவும் குறிப்பிடத்தக்க அளவிலும் செய்ய முடியாத போது மக்களை எளிதில் கவரக்கூடிய ஒரு வழியை அவர்களும் நாடி போக வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது.
இந்திய அரசின் பொருளாதார கொள்கை, இந்திய அரசு கடைபிடிக்கிற வளர்ச்சி பாதை, இந்தியா என்கிற கட்டமைப்பு மக்கள் நலனுக்கு எதிராக நிற்கிற பொழுது அதற்கு உட்பட்டு அதற்கு முகவராக இருந்து கொண்டு அதற்கு சேவை செய்கிற மாநில அரசுகள் மக்களுக்கு உருப்படியாக எதையும் செய்து காட்ட முடியாத அந்த பின்னணியில் இப்படிப்பட்ட இலவச திட்டங்களுக்கு வந்து விடுகிறார்கள். மக்களும் இவர்களிடமிருந்து வேறு எதையும் எதிர்பார்க்க முடியாது என்கிற பின்னணியில் இதுவாவது கிடைக்கட்டுமே என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். அடிப்படை சிக்கல் என்பது கட்சிகள் இலவசம் வழங்குகின்றன, மக்கள் வாங்குகிறார்கள் என்று மனநிலை தொடர்பான சிக்கல் அல்ல. இந்திய கட்டமைப்பு தொடர்பான சிக்கல். இந்திய தேசியம், இந்திய வல்லாதிக்கம், அதற்கு ஆதரவான அரசு கொள்கைகள் தொடர்பான சிக்கல் இது. அவற்றை எதிர்த்து போராடாமல் நீங்கள் இலவசத்தை எதிர்த்து வெறும் இங்கு பரப்புரை செய்வதோ அதன் அடிப்படையில் மாற்றம் செய்வதோ சாத்தியமில்லை.